குழுவில் பயணிக்கும் அனைத்து இரத்த சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் கஜேந்திரன், ஆவடியிலிருந்து. நம்ம டிஎன்இஎஸ்எம் கன்வென்ஷன் ஆர்கனைசேஷனில் வந்து ஒரு புதிய மாற்றத்தை நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா? அதாவது தலைமையை மாற்றணும். தலைமையை மாற்றி நான் மேட்டூர் பிவி சரவணன் தலைமையில் வந்து ஒரு நம்ம குழுவை புனரமைச்சோம். அதிலிருந்து நம்ம குழு வந்து எவ்வளோ சிறப்பாக செயல்படுதுன்றதை நீங்கள் ஒவ்வொன்றுத்தையும் வந்து நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் குழுவை வாட்ச் பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும். அவ்வளோ சிறப்பாக நம்ம மேட்டூர் சரவணன் அவர்கள் வந்து நம்ம குழுவோடு சேர்ந்து மக்கள் பணியாற்றி வருகிறார். அந்த வகையில் அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கீர்த்தி குமார் சூர்யான்னு சொல்லிட்டு ஒரு இன்னாள் படை வீரர், இப்போ சர்வீஸில் இருக்கார் அவர். அவர் வந்து விடுமுறையில் வந்திருக்கார். அவர் வந்து தன்னுடைய மனைவியோட கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்லேருந்து பர்கூர்லேருந்து டூ வீலரில் கிருஷ்ணகிரிக்கு போகிறார். அவர் அந்த போகிற வழியில் ஒரு சில ரவுடிகள் வந்து அவரை வந்து தாக்குறாங்க தாக்குறாங்க அவரையும் தாக்குறாங்க. கூடவே வந்து அவங்க ஒய்ஃபையும் வந்து தவறான வார்த்தைகளை பேசி அவங்க தாக்குறாங்க. இந்த விஷயத்தை வந்து எனக்கு மறுநாள், இது நை நைட்டு நடந்திருக்கு. இந்த மறுநாள் வந்து கேப்டன் டேவிட் சார் வந்து குரூப்பில் போட்டிருந்தார் இந்த விஷயத்தை. அதை நான் பார்த்த உடனே நான் உடனே நம்ம தலைவர் பிவி சரவணன் சாருக்கும் அப்புறம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த நம்ம இளைஞரணி தலைவர் வந்து பிரகாஷ் சாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னேன். சார், கிருஷ்ணகிரியில் இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு, உடனடியாக வந்து சம்மந்தப்பட்டவங்களை சந்தித்து என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு விசாரித்து காவல்துறையில் போயிட்டு கம்ப்ளைண்ட் தான் கொடுங்க, உடனே கொடுத்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த விஷயத்தை உடனே நம்ம பிரகாஷ் சார் கையில் எடுத்து பாதிக்கப்பட்டவங்களை போய் சந்திச்சிருக்காரு. சந்திச்சுட்டு இவரோட நம்ம முன்னாள் படைவீரர்களான ஜெகதீஷ், மாதவன், மாதப்பன், சங்குட்டுவன், அரவிந்த், பூபாலன் இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதற்கிடையில் நம்ம தலைவர் P V Saravanan and Narasappan sir ரெண்டு பேருமே வந்து சேலத்துலேருந்து கிருஷ்ணகிரிக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ச இவரை எஸ்ஐயை பார்த்துட்டு கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தலைவர் பி வி சரவணன் சாருடைய மூத்த மகன் விக்னேஷ் வந்து குரூப் டூவில் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அதுக்காக வந்து அவருக்கு பணி ஆணை வந்து பதினேழாந்தேதி கிடச்சிருக்கு. நேற்று நேற்று கிடைக்கிறதுக்காக வேண்டி அவர் பதினாறாந்தேதி முந்தினேற்று சென்னை வரணும். அவர் சென்னை வந்து புறப்பட்டு ரெடியாக இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் கூட வந்து அவர் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிருஷ்ணகிரி போயிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சென்னை வந்தாங்க. சென்னை அவங்க வரும்போது இரவு ஒம்பது மணி ஒம்பது மணி ஆகிடுச்சு. இதை முக்கியமாக நான் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், அதாவது தன்னுடைய சொந்த வேலையை கூட ஒ ஒதுக்கி வச்சுட்டு மக்கள் பணிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு இல்லையா சரவணன் சார், அதுதான் வந்து அவருடைய ஸ்பெஷாலிட்டியே. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊரார் பிள்ளையை வீட்டை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானாக வளரணும். அதுக்கு உதாரணமாக பாருங்கள், இவர் இந்த மாதிரி மக்கள் சேவை செய்கிறாரு. அதுக்கு கிடைச்ச ம கடவுள் கொடுத்த பரிசு தான் வந்து இவருடைய மூத்த மகனுக்கு ஒரு குரூப் டூவில் பாஸ் பண்ண வச்சு ஸோ வேலை வாய்ப்பு கிடச்சிருக்கு. சங்கத்தில் சேர்றதுனால என்ன யூஸ்ன்னு சொல்லிட்டு சில பேர் விதண்டாவாதம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த நிகழ்வு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அவர் பாருங்கள், தனி ஒரு ஆள் இல்லாமல் நம்ம சங்கமாக சேர்ந்து போய் நிற்கும்போது அந்த எஸ்ஐ கூட வந்து ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சங்கமாக போய் நிற்கும்போது கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு இருக்காரு, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒரு சங்கம்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு பயம் வருது இல்லையா காவல்துறை அதிகாரிகளுக்கும். அதனால் சங்கத்தோடு இணைஞ்சு செயல்பட்டால் எப்பவுமே நம்மளுக்கு நன்மை பயக்கும் என்பதை நான் தெளிவாக கூறி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் தனியாக நின்று போராடினா எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது. அதில் சங்கமாக நின்று போராடினா கண்டிப்பாக கிடைக்கும் தீர்வு, அதுவும் மிக விரைவில் கிடைக்கும். அதாவது நீங்கள் எல்லோரும் வந்து யோசனை பண்ணாமல் வாங்க, சங்கத்தில் இணைங்க. இணைஞ்சு நம்ம எல்லாம் ஒற்றுமை நின்று நம்முடைய கோரிக்கை நிறைவேற்றுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடுவழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.